நம்மள பலரும் முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியுடைய திருக்கோயிலுக்கு போயிருப்போம். இந்த திருக்கோயிலை சுற்றியும் பல அற்புதங்களும் அதிசயங்களும் ஒளிந்திருக்கு. இந்த திருக்கோயிலுக்கு அருகிலேயே கடற்கரையை ஒட்டிய வகையில பலருடைய ஜீவ சமாதிகளானது இருக்கு. இந்த திருக்கோயிலோட இணைந்த அருள்மிகு சிவகுழந்தீஸ்வரருடைய திருக்கோயிலும் இங்க இருக்கு. இது வரைக்கும் நீங்க இந்த ஜீவ சமாதிகளையோ திருக்கோயில்களையோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா இந்த பதிவை முழுமையா பாருங்க. வாங்க ஜீவ சமாதிகளை பார்க்க போலாம். முருகப்பெருமானுடைய திருக்கோயிலிருந்து நாலு கிணறு போகக்கூடிய வழியா நம்ம வந்தோம் அப்படின்னா அங்க மூவருடைய ஜீவ சமாதியானது அமைந்திருக்கு. இந்த இடத்துல jeevasamadhi அடைந்திருக்கக்கூடிய மூவருமே முருகப்பெருமானுடைய திருக்கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை செய்திருக்கிறதா சொல்லப்படுது. முதலாவதா மௌன சுவாமியும், இரண்டாவதா காசி சுவாமியும், மூன்றாவதா ஆறுமுக சுவாமியும் இங்க jeevasamadhi அடைஞ்சிருக்காங்க. இந்த ஜீவசமாதிகள் இருக்கக்கூடிய பகுதிக்கு நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே நிறைய பக்தர்கள் இங்க அமர்ந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த இடம் முழுவதுமே மரங்களால் சூழப்பட்டு ரொம்பவே பசுமையாக காட்சியளிக்குது. jeevasamadhi அப்படின்னா ஜீவன் பிளஸ் சமம் பிளஸ் ஆதி, அதாவது ஆதியாகிய இறைவன்டேந்து வந்த இந்த ஜீவனை சமன் செய்யறது அப்படின்னு தான் இதற்கு பொருள்படுது. இந்த உலகத்தில் நம்மளோட பிறந்த பல மக்கள் ஞானிகளாகவும் யோகிகளாகவும் பலர் சித்தர்களாகவும் சாதுக்களாகவும் இருந்திருக்காங்க. இவர்கள் எல்லோருமே அவர்களுடைய சித்தம்னு அழைக்கப்படக்கூடிய அறிவையும் மனதையும் வெல்வதற்கு பல கடுமையான ஒழுக்கங்களையும் பல கடுமையான தவ நெறிகளையும் பின்பற்றியிருக்காங்க. இவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய உடலையும் உள்ளத்தையும் எந்த விதமான மாசுமே இல்லாமல் இறைவன்கிட்ட அர்ப்பணித்து தங்களுடைய அடுத்த பரிணாமத்தை நோக்கிய பயணத்தில் இருந்திருக்காங்க. புதியதான ஒரு இடத்துக்கு நாம் போகும் பொழுது அங்கே புதியதான மனிதர்களை நாம் சந்திக்கும் பொழுது அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்து அவர் யார்கிட்டையும் ரொம்பவே பேச மாட்டார், ரொம்பவே நல்லவர், அமைதியானவர்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்மளுடைய எல்லோருடைய மனமுமே பார்த்தீங்கன்னா அலைகள் நிற்காத கடல் போல தான். அலை மோதிக்கொண்டே இருக்கக்கூடிய எண்ணங்களாலையும் அலை மோதிக்கொண்டே இருக்கக்கூடிய எல்லா விதமான டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கவன சிதறல்களாலையும் ஒரு ஒரு நொடியும் தாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் நான் இப்போ மேற் சொன்ன இந்த சித்தர்கள், சாதுக்கள், ஞானிகள், யோகிகள் இவங்க எல்லாருமே அவர்களுடைய மனதையும் ஜீவனையும் ஒருநிலைப்படுத்தியவங்க. இந்த பூமிக்கு தாங்கள் வந்த காரண காரியங்களை செய்து முடித்த பிறகு அவர்களுடைய வேலை, அவர்களுடைய ஒட்டுமொத்த பணியானது இங்கே நிறைவடையுது. தன்னுடைய ஜீவன் தங்கி இருக்கக்கூடிய கூடான இந்த உடலுடைய ஆயுள் முடிவதற்கு முன்னாடியே இறைவனுடைய திருப்பாதங்களை சரணடைவதற்காகவும் இறைவனோட ஒன்றாக கலந்து முக்தி பெறுவதற்காகவும் தான் இந்த ஜீவ சமாதியானது மேற்கொள்ளப்படுது. jeevasamadhi அடையக்கூடியவங்களுடைய உடலும் மன ஏக்கம் மட்டும்தான் நின்று போகும். ஆனால் அவங்களுடைய உடலை விட்டு அந்த உயிர் பிரியறது இல்லை. அதற்கு முன்பே அவர்கள் jeevasamadhi அடைந்துடுறாங்க. இப்படி சிறப்பாக வாழ்ந்த மேன்மக்கள் அவர்களுடைய கடைசி காலங்களில் நிறைய சீடர்களுக்கு நிறைய உதவிகள் செய்வதோட நிறைய அறிவுரைகளையும் வழங்குறாங்க. தன்னுடைய சமாதியானது எப்படி எழுப்பப்படணும், அதற்குரிய சடங்குகள் என்ன, அந்த சமாதி கிரியைன்னு அழைக்கப்படக்கூடிய முறைகள் என்னென்னு எல்லாவற்றையுமே தெளிவாக குறிப்பிடுறாங்க. ஒரு ஜீவ சமாதியை எங்கே அமைக்கணும், எப்படியெல்லாம் அந்த இடத்த கட்டமைக்கணும், அதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, jeevasamadhi இருக்கக்கூடிய உடலை எப்படி அங்கே நிறுத்துவதுன்னு எல்லா விதமான சடங்குகளை பற்றி திருமூலர் இயற்றிய திருமந்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க.
திருமூலருடைய பாடல் வரிகள் மூலியமா ஒரு யோகியோடைய உடலை jeevasamadhi செய்வது அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. பல மதங்களில் பல விதமாக உடல்களை அப்புறப்படுத்துவாங்க. ஒரு சில மதங்களில் கழுகுகளுக்கு இரையாக உடலை கொடுத்துருவாங்க. ஒரு சில மதங்களில் புதைக்க செய்வாங்க. ஒரு சில மதங்களில் எரிக்க செய்வாங்க. வாழும்போது உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தி ரொம்பவே ஒழுக்கமாக வாழ்ந்த யோகியோடைய உடலை குழி தோண்டி சரியான முறையில் புதைக்கணும். அதுதான் புண்ணியம். மாறா சாமானியனுக்கு பண்ணுவது போல அவருடைய உடலை தீயிட்டு கொளுத்திட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டில் பஞ்சம் ஏற்படுமா? அந்த நாட்டுடைய தலைவனுக்கும் நாட்டு மக்களுக்கும் பல கேடுகளானது விளையுமா? அங்கே வாழக்கூடிய மக்களுக்குள்ளாரையே ஒருவருக்கொருவர் பகைமை உணர்வானது உண்டாகி ஒருவருக்கொருவரே அழிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த உடலை கேட்பார் இல்லாத நிலத்து மேலே போட்டுட்டு போயிட்டா அது ரொம்பவே தவறானது. அதனாலேயே அந்த நாட்டில் மழையே இல்லாமல் மிகப்பெரிய அளவில் பஞ்சம் ஏற்படுமா? அந்த நாட்டை ஆளக்கூடிய அரசனாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பதவியானது பறி போகுமா? ஒரு யோகியோடைய உடலை சமாதி கிரியை முறைகளை பின்பற்றி சரியான முறையில் jeevasamadhi செய்யலை அப்படின்னா இத்தனை பிரச்சனைகளானது நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் உண்டாகும். ஆனால் அன்றைய காலங்களில் வாழ்ந்த மகா முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் இது போன்ற எந்த ஒரு நிலையும் ஏற்படலை. காரணம், அவர்களுக்கு உண்மையாக இருந்த பல சீடர்கள் இருந்தாங்க. அவர்கள் எல்லோருமே அந்த குருவை போல நிறைய ஞானம் கொண்டவர்களாக இருந்தாங்க. இதனால் இந்த சீடர்கள் எல்லாம் சமாதி கிரியை முறைகளை சரியாக பின்பற்றி தங்களுடைய குருவிற்கு நல்லதொரு ஜீவ சமாதியை அமைச்சு கொடுத்துருக்காங்க. திருமூலருடைய பாடல்களில் எங்கே ஜீவசமாதியானது அமைக்கணும் அப்படின்ற குறிப்புகளானது இருக்கு. தன்மனை சாலை குளங்கரை ஆற்றிடை நன்வளர் சோலை நகரினர் பூமி உன்னரும் காணம் உயர்ந்த மலைச்சாரல் இந்நிலந்தான்குகை எய்துமிடங்களே அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது திருமூலருடைய பாடல்கள் மூலியமா மனை இல்லைனா சாலை அருகே இருக்கக்கூடிய பகுதி, குளங்களுக்கு அருகே இருக்கக்கூடிய பகுதி, ஆற்றின் படுகைகள், மனம் கமழும் மலர்கள் பூக்கக்கூடிய கானகத்தில் இல்லைனா நகரில் நல்லதோர் இடம், அடர்ந்த காடுகளாக இருந்தாலும் அந்த காடுகளிடையே, இல்லைனா மலைச்சாரல் இருக்கக்கூடிய மலை போன்ற இடங்கள்னு இந்த இடங்களில் ஜீவசமாதியானது அமைக்க உகந்த இடங்களாக குறிப்பிட்டிருக்காரு. யோகியுடைய திருவுடலை வைக்கக்கூடிய பகுதியை நிலவரை அப்படின்னு அழைப்பாங்க. இந்த பகுதியில் யோகியுடைய உடலை வைப்பதற்கு முன்னாடி பொன், வெள்ளி, செம்பு, ஈயம், இரும்புன்னு பஞ்சலோகங்களையும் நவரத்னங்களையும் முக்கோண வடிவில் இருக்கக்கூடிய இந்த குழியுடைய ஆழத்தில் பரப்பிடுவாங்க. அதன் மேலே தர்பை புற்களெல்லாம் விரித்து வெந்நீற்றையும் பொன்னிற சுண்ணாம்பு பொடியையும் கொட்டி முழுக்க நிரப்பி வச்சிருப்பாங்க. வாசனையான பொருட்களான மலர்கள், சந்தனம், புனுகு, கஸ்தூரி மற்றும் பன்னீர் கலந்து வெட்டிய குழிப்பகுதியை சுற்றிலும் தெளித்து வச்சு தீபமெல்லாம் ஏற்றி வைத்துடுவாங்க. யோகியுடைய உடல் முழுவதுமே சட்டை போல திருநீரை பூசுவாங்க. அவர் அருகேயே மலர், அருகம்புல், நறுமண பொடி, திருவெண்ணீர்னு எல்லாவற்றையுமே மேல் அணிவித்து பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வகையில் ஜீவசமாதியில் அவருடைய உடலை நிறுத்துவாங்க.
பொதுவாகவே எல்லா ஜீவசமாதிகள் மேலேயும் சிவலிங்கங்களானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். சிவலிங்கங்களானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அது ஒரு குருவுடைய சமாதி. குருவுடைய சமாதிக்கு அருகேயே, அதாவது சிவலிங்கத்திற்கு அருகேயே நந்தியம் பெருமானுடைய சிற்பமானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அது அந்த குருவுடைய சீடருடைய சமாதியாக இருக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமியுடைய ஜீவ சமாதியில் அவருக்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானுடைய கீழே பார்த்தீங்கன்னா நாராயண பிரம்மேந்திரருடைய சிஷியோடைய சமாதியானது அமைக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே நமக்கு சித்தர்கள் அப்படின்னா பதினெட்டு சித்தர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. இந்த சித்தர்களும் பல இடங்களில் jeevasamadhiயானது அடைஞ்சிருக்காங்க. இதில் கோரக்கர் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு இடங்களில் jeevasamadhi அடைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. பதஞ்சலி முனிவருக்கு ராமேஸ்வரமில் அமைந்திருக்கக்கூடிய திருக்கோயிலின் பிரகாரத்தில் jeevasamadhiயானது இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் திருச்சிக்கு அருகே இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய திருக்கோயிலான திருப்பட்டூர் திருக்கோயிலையும் பதஞ்சலிக்கு jeevasamadhiயானது அமைக்கப்பட்டிருக்கு. பெரும் பெரும் யோகிகளுடைய ஜீவசமாதிகள்லாம் கட்டப்பட்ட நேரத்தில் அந்த இடமானது கானகமாக இருந்திருக்கும். கால ஓட்டத்தில் அந்த இடமானது ரொம்பவே பிஸியான ஒரு சிட்டியாக மாறி இருக்கலாம். இல்லைனா அந்த இடம் அருகேயே ஒரு ரயில் நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கலாம். ஏன் மிகப்பெரிய அளவில் பள்ளிக்கூடங்கள் கூட கட்டப்பட்டிருக்கலாம். கால ஓட்டத்தில் அந்த யோகியை பின்பற்றிய சீடர்களும் அவர்களுக்கு பின் வந்த சீடர்கள்னு எல்லோருமே வேறு வேறு இடங்களுக்கு போயிருக்கலாம். இதனால் அந்த jeevasamadhi யாருடையது அப்படிங்கிற பெயர் கூட தெரியாமல் வெறும் ஒரு சிவலிங்கம் இருக்குது, அதை நாங்கள் தண்ணி ஊற்றி பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில் இங்கே பல ஜீவசமாதிகளானது இருக்குது. நான் அது போன்ற பல ஜீவசமாதிகளுக்கு போயிருக்கேன். அங்கே அருகே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் கேட்கும் பொழுது இது யாரோடது என்ன ஏதுமே எங்களுக்கு தெரியாதுங்க. எங்கள் தாத்தா பாட்டி தண்ணி ஊற்றி வைப்பாங்க, நாங்கள் இன்றைக்கி அமாவாசை பௌர்ணமிக்கு சும்மா தண்ணி ஊற்றுவோம் அந்த லிங்கத்துக்கு, அவ்வளோதாங்க அப்படின்னு ரொம்பவே வெகுளியாகவும் அறியாமையிலையும் பேசக்கூடிய பல மக்களை நான் பார்த்துருக்கேன். இதில் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பல கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் தன்னுடைய உடலையும் தன்னுடைய மனதையும் ஒருநிலைப்படுத்தி இறைவன்ட்டு போய் ஐக்கியமாகிய இவர்களுடைய ஜீவ சமாதியானது இன்னைக்கு பலராலும் கண்டு கொள்ளப்படாத புறக்கணிக்கப்பட்ட கைவிடப்பட்ட பகுதியாக தான் பல இடங்களில் பார்க்க முடியுது. இங்கே திருச்செந்தூரில் இறைவனுடைய அருளால் jeevasamadhi அடைந்த பலருடைய ஜீவ சமாதியானது நல்ல முறையில் கட்டடங்கள் எழுப்பி பராமரிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலருடைய jeevasamadhi மட்டும்தான் வெட்ட வெளியில் வெயில் படக்கூடிய வகையில் எந்த விதமான கட்டுமானமும் இல்லாமல் வெறும் பெயரும் நட்சத்திரமும் மட்டும் பொறித்த கல்வெட்டுகளோடு இருக்குது. ஒரு சிலர்களுக்கு கல்வெட்டு கூட இல்லாமலும் இருக்குது. பொதுவாகவே நம்ம எந்த ஒரு குழப்பத்தில் இருந்தாலும் சரி, எத்தனை துன்பங்களில் இருந்தாலும் சரி, திருக்கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இறைவனை நாம் தரிசனம் செஞ்ச பிறகு நம்மளுடைய மனதானது ஒரு வகையில் அமைதி அடையக்கூடியதையும் குழப்பமடைந்த மனதானது தெளிவடையக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியும். அது போலவே ஜீவ சமாதிகளுக்கு நாம் வரும் பொழுதும் நம்மளுடைய மனதானது அமைதியடையும். நல்ல குழப்பமடைந்திருக்கக்கூடிய மனமாக இருந்தாலும் சரி, அந்த மனம் தெளிவடையும்.
எளிமையாக இறைவனுடைய அருளை பெறுவதற்காகவும் இறைவன்ட்ட முக்தி அடைந்த சித்தர்களுடைய யோகிகளுடைய அருளை பெறுவதற்கு உதவியாக ஒரு விஷயமும் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, நம்ம பிறக்கும் பொழுது நம்ம எல்லோருக்குமே ஜாதகமானது எழுதப்பட்டிருக்கும். அதில் ஏதோ ஒரு திதியிலேயோ இல்லைனா ஏதோ ஒரு நட்சத்திரத்திலேயோ நம்ம பிறந்திருப்போம்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இதே நட்சத்திரம் இதே திதியில் பிறந்த யோகிகளையோ இல்லைனா முனிவர்களையோ ஞானிகளையோ சித்தர்களையோ கண்டறிந்து அவர்களை அன்றைய தினத்தில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா தீர்க்க முடியாத எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு அவங்க தீர்த்து வைப்பாங்கன்னோ நம்மளை நல்ல ஆன்மீக வழியில் அவங்க வழி நடத்துவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையானது இருக்குது. நாம் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தோம் அப்படின்னாலும் அந்த நேரம் நம்மளுடைய வழிபாட்டின் பலனாகவும் பலத்தாலையும் நமக்கு ஏதோ ஒரு வகையில் உதவியானது கிடைக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, நம்மள பலரும் இந்த ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்போம். திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் பொழுதோ இல்லைனா சதுரகிரி மலை, வெள்ளையங்கிரி மலைகள் போன்ற மலைகள்லாம் ஏறி கொண்டிருக்கும் பொழுதோ நமக்கு திடீர்னு நறுமணம் கமலக்கூடியது போல ஒரு உணர்வானது வரும். நம்மளை சுற்றிலும் நமக்கு இதுவரை பரிச்சயம் இல்லாத ஏதோ ஒரு வகையான ஒரு வாசனை, இல்லைன்னா விபூதியோடைய வாசனையானது ரொம்பவே அதிகமாக இருக்கிறது போன்ற ஒரு உணர்வானது ஏற்படும். நம்மளை சுற்றியும் ஏதோ ஒரு உயிரினமானது இருக்கும். அந்த உயிரினம் நம்மளை காப்பாற்றுறதுக்காகவோ இல்லைனா வழிகாட்டுறதுக்காகவோ வந்திருக்கும். மலையில் ஏறக்கூடிய பலருக்கும் நாயானது வந்து வழிகாட்டியது அப்படின்னு சொல்லக்கூடிய கதைகளை நம்ம கேட்டிருப்போம். இது போன்ற பல சூட்சம ரூபங்களில் மகான்களும் யோகிகளும் முனிவர்களும் சித்தர்களும் பலரும் உதவி செய்திருக்காங்க. நீங்களும் இவர்களுடைய அருள் பெறணும் அப்படின்னா அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வியாழக்கிழமைகளில் இவர்களுடைய ஜீவசமாதிகளுக்கு போய் நீங்கள் வழிபடலாம். திருச்செந்தூர் கடற்கரையை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஜீவசமாதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பதிவில் நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் முதலாவதாக பார்த்த மூவர் சமாதியில் ஸ்ரீ மௌன சுவாமிகள், ஸ்ரீ காசி சுவாமிகள், ஸ்ரீ ஆறுமுக சுவாமிகளுடைய jeevasamadhi பார்த்திருந்தோம். அதற்கு அடுத்ததாக சித்தர் சாது சதானந்த சுவாமிகளுடைய ஜீவசமாதியும், பச்சை வேட்டி பால் சுவாமிகளுடைய ஜீவசமாதியும், ஸ்ரீலஸ்ரீ செந்தில் ஜோதி ஜவாது சுவாமிகளுடைய ஜீவசமாதியும், அதற்கடுத்ததாக சங்கரச சுவாமிகளுடைய ஜீவசமாதியும், குலைவா சுவாமிகளுடைய jeevasamadhi, தம்பி யாழ்பாணம் சுவாமிகளுடைய jeevasamadhi, ஸ்ரீலஸ்ரீ ஆவுடைய சுவாமிகளுடைய jeevasamadhi, அவர்களுடைய சிஷ்யையான ஸ்ரீ மகா அர்த்தசுந்தரியுடைய jeevasamadhi, கடைசியாக ஸ்ரீ சத்ரு சம்ஹாரமூர்த்தியுடைய ஜீவசமாதியை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். உங்களுக்கும் திருச்செந்தூர் திருக்கோயிலுக்கு போகக்கூடிய நல்வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா இவர்களுடைய ஜீவசமாதிக்கும் கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணுங்க. இவர்களுடைய அருளானது அனைவருக்கும் கிடைக்கட்டும். இது போலவே பல பயனுள்ள பதிவுகளை நம்ம பார்க்க இருக்கோம். மற்றொரு பயனுள்ள பதிவுகளை உங்களை சந்திக்கிறோம். அதுவரை yathrigan ஆன்மீக யாத்திரை தொடரும்.